அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அல்லேலூயா. இங்கே யோபுவை குறித்து ஒரு மூன்று காரியங்களை இந்த வாசித்த வசனத்திலிருந்து நமக்கு அறிய முடிகிறது. ஒன்று, கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். இரண்டாவது காரியம், கர்த்தர் அவனுடைய சூழ்நிலையிலே மாற்றத்தை கொண்டு வந்தார். ஆமென். மூன்றாவது, கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் மீண்டும் இரட்டத்தனையாய் திருப்பி கொடுத்தார். இப்படியாக மூன்று பகுதிகளாக நாம் வாசித்த வசனத்தை நமக்கு பிரித்து படிக்க முடியும். ஒன்று, கர்த்தர் யோபுவை ஆதரித்தார், அல்லாவிட்டால் யோபுவின் முகத்தை பார்த்தார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய என்னுடைய முகத்தை பார்க்கிற ஒரு ஆண்டவர் உண்டு என்பதை அந்த பகுதி நமக்கு நினைவுபடுத்துகிறது. இரண்டாவது காரியம், ஆண்டவரால் நம்முடைய சூழ்நிலை எதுவா இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு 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 நன்மையை அவரால் கொண்டு வர முடியும் என்பதை இரண்டாவது காரியம் நமக்கு சொல்லி தருகிறது. மூன்றாவது காரியம், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வளவு இழந்து போனாலும் அவை எல்லாவற்றையும் திருப்பி தருவது மாத்திரமல்ல, அதை இரண்டத்தனையாய் என் தெய்வத்துக்கு திருப்பி கொடுக்க முடியும் என்பது கர்த்தர் நமக்கு இந்த காலை வேளையில இந்த மாத தொடக்கத்துல கர்த்தர் நினைவுபடுத்துகிறார். இப்பொழுது யோபுவை குறித்து நாம் பார்ப்போம் என்றால், யோபுடைய வாழ்க்கையிலே மூன்று காலங்கள் இருந்தது. ஒன்று, எல்லாம் நன்மையாயிருந்த காலம், எல்லாம் அவனுக்கு இருந்த காலம். இரண்டு, ஒன்றுமே இல்லாத ஒரு காலம், எல்லாம் இருந்த காலம், ஒன்றும் இல்லாத காலம். மூன்றாவது, எல்லாம் திரும்ப கிடைத்த காலம். அப்படி மூன்று பகுதிகளாக அவனுடைய வாழ்க்கை சரித்திரம் இருக்கிறது. ஆமென். அப்ப இந்த காலை வேளையில இதில் ஏதாவது ஒரு காலத்தில் நாம் இருக்கிறவர்களாக இருக்கலாம். எந்த காலத்தில் இருந்தாலும் ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிற காரியம், ஆண்டவர் நம்முடைய முகத்தை பார்க்கிற தெய்வம். ஸ்தோத்திரம். யோபுடைய வாழ்க்கையை குறித்து வேத புத்தகம் சொல்லுகிற நான்கு குண நலன்கள். ஒன்று, யோபு உத்தமனாயிருந்தான். இரண்டு, யோபு சன்மார்க்கனாயிருந்தான். மூன்று, யோபு ஒரு தேவ பக்தன், தேவனுக்கு பயப்படுகிறவனாய் இருக்கிறார். நான்கு, யோபு பொல்லாப்புக்கு விலகுகிறவனாக இருக்கிறார். அல்லேலூயா. யோபுடைய மூன்று காலங்கள் நாம் பார்த்தோம். யோபுடைய நான்கு குணநலங்களை பார்த்தோம். யோபுக்கு தேவன் செய்த மூன்று காரியங்களை பார்த்தோம். Praise the Lord. Hallelujah.
யோபுடைய வாழ்க்கையில நாம் அறிந்திருக்கிறோம், யோபுவோடு கூட பொல்லாத பிசாசு டைரக்டாக அவனோடு கூட என்ன நடக்கிறது, அவனை சோதிக்கிறான், அவனுடைய வாழ்க்கையில போராட்டம் வருகிறது. இதிலெல்லாம் யோபு தேவ சமூகத்துல தேவ உதவியோடு கூட அவன் ஜெயித்து சத்துருவை கீழடக்குவதை நாம் பார்க்க முடியும். புதிய ஏற்பாட்டுக்கு வரும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்துல பேதுருவை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், பேதுருவே, ஆமென், உன்னை உடைக்கும்படியாக பிசாசு உத்தரவு கேட்டுக்கொண்டான், ஆனால் நான் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக நான் வேண்டினேன். புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு பக்தனை பார்த்து அப்படி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த காலவேளையிலே புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவனாய் இருக்கிற உங்களையும் என்னையும் நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி, நம்முடைய தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கை ஒளிந்து போகாதபடி நமக்காக ஜெபிக்கிற ஒரு இயேசு நமக்கு உண்டு என்பதை இந்த புதிய மாதத்தின் தொடக்கத்திலே நினைவுபடுத்துகிறார். நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு கர்த்தர், நமக்காக பிதாவின் சந்நிதியிலே எப்பொழுதும் பிதாவின் முகத்தை பார்க்கிற ஒரு தெய்வம் நமக்கு உண்டு என்பதை இந்த காலை வேளையிலே கர்த்தர் நினைவுபடுத்துகிறார். அப்ப ஒன்றும் இல்லாத சூழ்நிலையில் இருந்து கர்த்தரால் என்ன செய்ய முடியும்? ஒரு மகனை, ஒரு தேவ பக்தனை உயர்த்திட முடியும், உயர்த்திட முடியும். யோபுடைய வாழ்க்கையில நாம் இன்னும் படித்து பார்க்கும் பொழுது யோபுடைய மனைவி தன்னை வந்து பார்த்து சொல்லுகிறார்கள், ஆமே, நீ பிரேயர் பண்ணதெல்லாம் நிறுத்தப்பா, நீ ஆண்டவரை கூப்பிட்டதெல்லாம் நிறுத்து என்று சொல்லி அவனை தூஷிக்கும் பொழுது, அதை நிறுத்தி நீ ஜீவனை விடு என்று சொல்லும் பொழுது யோபு பக்தனுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். யோபு சொல்லுகிறான், ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்தார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்தின யோபுடைய வாழ்க்கையில நஷ்டப்பட்ட சகலதையும் திருப்பி கொடுத்தது போல இந்த காலையில நம்முடைய வாழ்க்கையில நாம் எந்த சூழ்நிலையில கடந்து போனாலும் ஆண்டவரை மாத்திரம் நாம் முறுமுறுத்து விடக்கூடாது. கர்த்தர் நமக்கு தந்த எல்லா காரியங்களுக்காக ஸ்தோத்திரத்தோடு நாம் முன்னேறி செல்வோம் என்றால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில துஷ்டன் ஜெயம் எடுக்க கர்த்தர் அனுமதிப்பதில்லை. நாம் ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்வார். இரண்டாவது ஒரு காரியத்தை இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு சொல்லட்டும். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல அன்னாளை குறித்து எழுதியிருக்கிறது. அங்கே இப்படி சொல்லி இருக்கிறது, அன்னாள் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறார்கள். அன்னாளுடைய வாழ்க்கையில ஒன்றுமில்லாத, அதாவது எந்த குழந்தை பாக்கியமும் எந்த நன்மையும் இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அன்னாள் இருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் இருக்கிற அன்னாளுக்கு தேவன் அவருடைய வாழ்க்கையிலே நன்மையை கொடுக்கிறார். தேவன் அவருடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிறார். தேவன் அவருடைய வாழ்க்கையில அன்று வரைக்கும் அடைக்கப்பட்டிருந்த அவருடைய கற்பத்தின் கதவை கர்த்தர் திறந்து கொடுக்கிறார். அதற்கு அங்கே எழுதியிருக்கிறது, அன்னாளை கர்த்தர் நினைத்தருளினார்.
யோபுடைய முகத்தை கர்த்தர் பார்த்தார். அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு அன்னாளை கர்த்தர் நினைத்தருளினார். அன்னாளுடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட கர்ப்பத்தின் கதவை திறந்து அந்த கர்ப்ப பாத்திரத்தில தெய்வம் ஒரு நன்மையை செய்வார் என்றால், இந்த சத்தத்தை கேட்கிற என்னுடைய அன்பு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் கர்த்தர் சொல்லுகிற காரியம், ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளை நினைத்தருளுகிற ஒரு தெய்வம் உண்டு.
ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
அவர் நம்முடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட சகல கதவுகளையும் திறந்து நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை தருவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். கரம் உயர்த்தி நாம் சொல்லலாம், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட சகல கதவுகளையும் திறக்க வல்லமை உள்ள ஒரு தெய்வம் எனக்கு இருக்கிறபடினாலே இந்த தொடக்க நாளில நாங்கள் ஆண்டவரை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah. யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை நாம் வாசித்து, ஆமென், அங்கே என்ன எழுதியிருக்கின்ற பாருங்க. யோவான் 12ஆம் அதிகாரத்திலே 26ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். 26ஆம் வசனத்திலே, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனப்படுத்துவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஊழியம் செய்கிறவனை பிதாவானவர் கனப்படுத்துகிற ஒரு மாதம். தெய்வத்துக்காக நாம் என்ன காரியம் செய்தாலும் வசனம் சொல்லுகிறது, அவர் மறந்து விடுகிறதற்கு அநீதி உள்ளவர் அல்லவே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீதி ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே நாம் எந்த காரியத்தை யார் ஒருவருக்கு செய்கிறோமோ அவர்களை ஒருபோதும் மறவாத ஒரு தெய்வம். இங்கே வாசிக்கிறோம், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால், ஒருவன் தெய்வத்துக்கு ஊழியம் செய்வானானால், அப்ப நாம் ஆண்டவருக்காக என்ன காரியத்தை செய்தாலும் நாம் தேவ சமூகத்துல தேவ சபையில ஒரு விசுவாச சகோதரனுக்கு ஒரு சகோதரிக்கு என்ன காரியம் செய்தாலும் அது இப்படி பார்க்கப்படுகிறது, அது தேவனுக்கு செய்கிற ஊழியமாக.
ஹல்லேலூயா, ஆமென், ஆமென்.
தேவனுக்கு ஒருவன் ஊழியம் செய்வான் என்றால் வசனம் சொல்லுகிறது, அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோபுவை கர்த்தர் முகத்தை பார்த்தார். யோபுடைய வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலையை மாற்றினார். யோபு இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்தார். அன்னாளுடைய வாழ்க்கையிலே அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு அன்னாளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்தார். எனவே இந்த மாதத்துல எதிர்பாருங்க, நாம் இழந்து போனவைகளை திருப்பி தருகிற தெய்வம். 1 சாமுவேல்ல வாசிக்கிறோம், ஆமென், அவன் இழந்து போனதை ஒன்றும் விடாதபடி சகலத்தையும் திருப்பி கொண்டான் என்று தாவீதுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். ஒன்றும் இழந்து போகாதபடி எல்லாவற்றையும் சகலத்தையும் திருப்பி கொடுத்து ஒரு நல்ல தெய்வத்தை நமக்கு அங்கு பார்க்க முடியும். Praise the Lord. கடைசியாக எஸ்தரின் புஸ்தகத்தில 6ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். ஆமென். அதற்கு ஆமான், என்னை அன்றி யாரை ராஜா கனம் பண்ணுவார் என்று தன் மனதிலே நினைத்து.
அல்லேலூயா. என்னை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையில இந்த பகுதியிலிருந்து தேவன் தருகிற ஆலோசனை. ஆமீன். மொர்தெகாய் அரண்மனைக்கு வெளியிலே உட்கார்ந்திருக்கிறார். அரண்மனை முற்றத்திலே மொர்தெகாய் உட்கார்ந்திருக்கிறார். நீ எங்கு உட்கார்ந்திருக்கிறாய் என்பது அல்ல காரியம். ஆமீன். நீ உட்கார்ந்திருக்கிற இடத்துல தேவ சமூகத்திலே ஜெபத்தை அதிகரிப்பாய் என்றால், ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த மாதத்திலே உங்கள் ஜெபம் அதிகரிக்கப்படும் என்றால், ஆமீன், நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்தை மாற்றி 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்திலே வாசிப்பது போல அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து ஆமீன் பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிற தெய்வம். ஆமான் கடந்து வரும் பொழுது எல்லாரும் ஆமானை கைகூப்பி வணங்கும் பொழுது மொர்தெகாய் பாக்கெட்ல கையை போட்டுக்கொண்டு நிற்கிறார். ஆமான் திட்டமிடுகிறார், இந்த மொர்தெகாயை முடித்து கட்ட வேண்டும் என்று. ஆமீன். துஷ்ட சத்துரு நமக்கு விரோதமாக எத்தனை திட்டம் போட்டாலும் ஆமீன் அந்த திட்டங்களை முறியடிக்கிற ஜெபம் இந்த நாட்களில் அதிகரிக்கும் என்றால், உங்களுக்கு விரோதமாய் எழுப்பப்படுகிற எல்லா சத்துருவின் திட்டங்களையும் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற ஜெபத்திலே முறியடித்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வை கர்த்தர் கொண்டு வர முடியும். Praise the Lord. Hallelujah. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஜெபிக்கிற தேவ பிள்ளைக்கு விரோதமாய் எழுப்பப்படுகிற சத்துரு கொண்டு வருகிற எல்லா திட்டத்தையும் உடைத்தெறிகிற தேவனுடைய ஆமென் கிருபை உங்களை இந்த மாதத்துல நடத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மொர்தெகாய்க்கு விரோதமாக அங்கே துஷ்ட ஆமான் ஒரு தூக்கு மரத்தை உண்டாக்குகிறான். ஆமென். தூக்கு மரம் அவன் உண்டாக்கட்டும், உங்களுக்கு விரோதமாக துஷ்ட சத்துரு எத்தனை திட்டங்களை போடட்டும், அந்த தூக்கு மரத்திலே யார் ஏற்றப்பட வேண்டும் என்று தீர்மானிப்பது ஆமான் அல்ல, தெய்வம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அல்லேலூயா. நமக்கு விரோதமாக துஷ்டன் எத்தனை காரியங்கள் உயர்த்தினாலும் ஆமீன் அந்த இடத்துல யார் வர வேண்டும் என்று தீர்மானிப்பது மனிதன் அல்ல, நாம் ஆராதிக்கிற தெய்வம் தான் தீர்மானிக்கிறார். அல்லேலூயா. நீ எங்கே உட்கார்ந்திருக்கிறாய் என்பதல்ல முக்கியம், உன்னுடைய வாழ்க்கையில தெய்வத்தோடு என்ன தொடர்பு என்பதுதான் முக்கியம். உன்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில தெய்வத்தோடு உள்ள ஜெபம் இந்த மாதத்தில் அதிகரிக்கட்டும், உபவாசம் அதிகரிக்கட்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் இன்னும் அதிகமாக ஜெபிப்போம். எத்தனை சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் அவை எல்லாவற்றையும் வெட்டி மாற்றக்கூடிய வல்லமை உள்ள ஒரு தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமான் மொர்தெகாவை ஜீரோ ஆக்க நினைத்தான். ஆமென். என்னை கேட்கிற அன்பு பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் ஜீரோ ஆக்க நினைக்கிற எத்தனை ஹீரோக்கள் உயர்ந்தாலும் ஆமென் அத்தனை ஹீரோக்களையும் ஜீரோவாக மாற்றுகிற தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களோடு இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவராய் இருக்கிறார். இந்த மாதத்துல எத்தனை ஹீரோக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி நம்மை ஜீரோவாக மாற்ற நினைத்தாலும் பரலோகத்தின் தேவன் சொல்லுகிற காரியம் ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஹீரோக்களை ஜீரோவாக கர்த்தர் மாற்ற நம்முடைய ஜெபம் போதுமானது.
ஒன்று, யோபுவின் முகத்தை கர்த்தர் பார்த்தார். இந்த மாதத்திலே உங்கள் முகங்களை கர்த்தர் பார்க்கட்டும். ரெண்டு, அன்னாளை கர்த்தர் நினைத்தருளினார். அவருடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட ஆசீர்வாதம், ஆமென், கர்த்தர் திறந்து அவருடைய வாழ்க்கையில நன்மையை கொண்டு வருகிறார். மூன்று, யார் ஒருவன் பிதாவுக்கு ஊழியம் செய்கிறானோ அவன் கனப்படுத்தப்படுவான், பிதாவே அவனை கனப்படுத்துவார். ஆமென். மொர்தெகாயுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆமான் செய்ய நினைத்த காரியம் அல்ல, மொர்தெகாயுடைய வாழ்க்கையில தேவன் நினைத்த காரியம் நிறைவேறினது. தேவன் நினைத்தபடியே உயர்ந்த பதவியில கொண்டு வருகிறார். எந்த சத்துரு உங்களுக்கு விரோதமாக திட்டம் போடுகிறானோ அதே சத்துருவின் வாயை கொண்டு அங்கே மொர்தெகாய்க்கு எப்படி கனப்படுத்தப்பட வேண்டும் என்று சத்துரு சொல்லுகிறான். என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? ராஜ வஸ்திரம் தரிக்கப்பட வேண்டும், ராஜாவின் குதிரை கொடுக்கப்பட வேண்டும், ராஜாவின் கிரீடம் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி ராஜாவுடைய சகல அந்தஸ்தோடு கூட ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷன் கனம் பண்ணப்பட வேண்டும் என்று சத்துரு சொல்லத்தக்கதாக கர்த்தர் காரியங்களை மாற்றினார். அப்படி என்றால் உங்களுக்கு எனக்கும் விரோதமாக பேசுகிற சத்துருக்களே உங்கள் வாயினாலே நம்முடைய கனம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லத்தக்கதாக என் தெய்வத்தினால் மாற்ற முடியும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஆவியானவர் நமக்கு நினைவுபடுத்துகிறார். தேவ கிருபை இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்துவதாக, தேவனுடைய பரந்த செட்டைகளின் மறைவிலே நீங்கள் மறைத்துக் கொள்ளப்படுவீர்களாக. இந்த முழு மாதமும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஜெயமாய் நடத்துவார். வெட்கப்பட்ட இடத்துல நீங்கள் உங்கள் தலைகளை நிமிர பண்ணுவார். இழந்து போனதை கர்த்தர் திருப்பி தருவார். இழந்து போன சந்தோஷம் திருப்பி வரும். ஜெபம் அதிகரிக்கட்டும், உபவாசம் அதிகரிக்கட்டும். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக.